Karthik Deepa சீரியலில் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து சொல்லிடுறாங்க ஆனந்த் கிட்ட, இந்த மாதிரி வந்து அவள் என் கூட சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தா, லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம். பட் இருந்துமே வந்து அவளுக்கு வந்து பண ஆசைகள் அதிகங்கிறனால வந்து என்னை விட்டுட்டு உங்களை வந்துட்டா. நீங்களும் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவளை பற்றின மொத்த ரகசியமும் சொல்லிட்டேன். மற்றபடி உங்கள் குடும்ப வாழ்க்கை வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு, உங்களுக்கு நல்ல ஃபேமிலி, அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க, நான் ஏமாந்த மாதிரி நீங்கள் ஏமாந்துட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ஐஸ்வர்யா வந்து யார் இது ஆனந்த் கிட்ட வந்து புதுசாக பேசிக்கிட்டு இருக்குதுன்னே தெரியலையாமல் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தீபாவும் வந்து சொல்லிடுறாங்க, மாமா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, மீனாட்சி அண்ணி ரொம்ப நல்லவங்க, இவங்க உங்களை பணத்துக்காக தான் ஏமாத்துறாங்க, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, ஒரு நல்ல முடிவாக எடுங்க அப்படின்னு தீபாவும் சொல்லிடுறாங்க. அங்கே இந்த பக்கம் பார்க்கில் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்க வந்து ஒரு வேளை வந்து நம்மளை இங்கே வர சொல்லிவிட்டு வந்து அங்கே அவளை அழை அழைச்சிட்டு வந்துட்டா என்ன பண்ணுறது, தீபா கொஞ்சம் விவகாரமான ஆளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த ஃபோட்டோவை பார்த்துக்க, என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் ரியா கார்லேருந்து இறங்கி வீட்டுக்கு வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ரியா வந்து அவங்க ஹஸ்பண்டை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் பைக் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எதுவும் நினச்ச மாதிரியே இப்படி பண்ணிட்டாலே, இப்போ ஆனந்துக்கிட்ட என்ன பேசினானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறப்ப, ஆமாம் எதுக்கு இவன் வந்தான் அப்படின்னு என்ன பேசினான் அப்படின்னோடனே ஆனந்துக்கிட்ட பேசிகிட்டு இருந்தான் அப்படின்னோடனே எனக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணியிருக்க கூடாதுன்னா ஃபோன் பண்ணுறதுக்குள்ளே தான் நீ வந்துட்டாச்சான்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. போனப்போ வந்து ஆனந்த் வந்து செம்ம டிஸ்டர்பாக இருக்காங்கிறத வந்து பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிறாங்க. ஓ ஆனந்த் வந்து சரியில்லையே ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படின்னோடனே என்னாச்சு அப்படின்னோடனே தலை வலிக்குது அதனால தான் அப்படின்னோடனே சரி நீ எங்கே போன அப்படின்னு வந்து ஆனந்த் கேட்டோன்னே வந்து இல்லை மீனாட்சி வந்து நம்ம இன்னும் வந்து நீ டைவர்ஸ் பண்ணாமல் இருக்கல்ல, அதுக்காக தான் அந்த விஷயமா பேசிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தீபாவும் சரி மீனாட்சி மைதிலி மூணு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கப்ப வந்து இந்த மாதிரி ரியாவை பற்றின எல்லா விஷயங்களும் வந்து ஆனந்துக்கிட்ட வந்து சொல்லியாச்சு. பட் ஆனந்த் மாமா வந்து நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு எடுப்பார், அவர் முகத்தில் ஒரு நல்ல தெளிவான ஒரு விஷன் தெரிஞ்சிச்சு, அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக நீங்கள் ரெண்டு பேரும் மீ மறுபடியும் சேர்ந்து வாழ்வீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு தீபா வந்து மைதிலியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அவர்கிட்ட பார்க்கவே பிடிக்கலன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பேசுகிறீங்க, எனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. அந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப எல்லா தொழிலாளியும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு வந்து ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்குறாங்க. என்ன சார் அப்படின்னோடனே நாளைக்கு நமக்கு உழைப்பாளர் தினம்ல, அதனால் நம்ம கொண்டாட வேண்டியது கடமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. நம்ம வந்து வேலை பார்ப்போம், வீட்டில் சந்தோஷமாக இருப்போம் சார் அப்படின்னு சொன்னோம். பரவாயில்ல, இதை கொண்டாட வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்னோடனே ஆனந்த் அங்கேருந்து வராங்க. வந்தோடனே நாளைக்கு என்ன கிழமை தெரியுமா அப்படின்னோடனே நாளைக்கா புதன்கிழமை அப்படின்னு சொன்னோன்னே புதன்கிழமை மட்டும் கிடையாது தொழிலாளர்கள் உழைப்பாளர் தினம் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு முதலாளிக்கு ஸ்வீட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சரி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க எல்லாருக்கும். சொல்லிவிட்டு வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து சாப்பிட்டுட்டு போய் வேலையை பாருங்கன்னொன்னே கார்த்தி வந்து முதலாளி வாழ்க அப்படின்னு வந்து கே மாசாக சொல்கிறாப்புல. அதை சீனை பார்த்துட்டு யார் முதலாளின்னு வந்து ஆனால் அருண் வந்து பார்த்து சிரிச்சிட்டு இந்த பக்கமாக அவங்க ஆனந்துக்கு ஃபோனை போடுறாங்க. நம்ம ரியா ஃபோனை போட்டு, ஆமாம் நான் ஒரே நாளில் துரத்துறேன்னு சொன்ன கார்த்தியை இன்னமும் விடாமல் வேலை செய்ய வச்சுக்கிட்டு இருந்தால் மூணு நாள் ஆகிப்போச்சு, ஏதாவது வந்து ஐடியா பண்ணு அப்படின்னு. நானும் எவ்வளோ பால் போட்டாலும் அவன் சிக்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணுறேன்னு தெரில அப்படின்னு ஃபோனை பிடுங்கி ஐஸ்வர்யா வந்து நீங்கள் எவ்வளோ கடுமையாக வேலை கொடுத்தாலும் அவன் வந்து மாமா அதை வந்து அவன் ஜெயிச்சிருவான், அதனால் வந்து புத்திசாலித்தனமாக தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிற அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்டோன்னே, கார்த்தியை வந்து நீ வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து அதை எனக்கு அனுப்புங்க, அதை நான் அபிராமி அம்மாட்ட காட்டுறேன், சென்டிமெண்ட் மூலமாக தான் அவங்கள வந்து தாக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இது நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கார்த்தியை வந்து தர தொடக்க வைக்கிறாப்புல. கார்த்தின்னு கேஷுவலாக தர தொடச்சி முடிச்சிடுறாப்புல. அதை வீடியோ எடுத்து கரெக்டாக ஐஸ்வர்யாவுக்கு அனுப்பினோன்னே இந்த விஷயத்தை வந்து அபிராமி அம்மா கிட்ட வந்து காட்டுறான்னா மனசு வந்து அபிராமி அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என் பையன் வந்து ஜெயிக்கிறதுக்காக என்னமெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், வேலை பார்த்தா பரவாயில்ல அத்தை, இதெல்லாம் பார்த்தா மனசு சங்கடமாக இருக்குல்ல எனக்கு அப்படின்னு ஐஸ்வர்யா காட்டின வீடியோவை பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இப்படியெல்லாம் வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னோடனே, ஆமாம் அத்தை நீங்கள் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் வந்து எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து அருணாச்சலத்துக்கிட்ட மனசு விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என் பையன் வந்து என்னோடய வார்த்தைக்காக ஜெயிக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டங்கள்லாம் பட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்கள், எனக்கு கொஞ்சம் நேரம் அவன் முகத்தை பார்த்தா தான் ஓரமாக இருந்து பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, வேண்டாம் நாச்சியா நீ போனேன்னா வந்து கொஞ்சம் க கஷ்டமாக இருக்க போகுது பார்த்து அப்படின்னோடனே, இல்லை எனக்கு என் பையனை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பையனை பார்க்குறது கார்த்திக்காக வந்து கிளம்பி இந்த பக்கம் வராங்க. கார்த்தி வந்து இந்த பக்கம் வந்து மிஷின் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே வந்து ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன செய்கிறதுனே தெரியல. லைட்டாக கண்ணை தொடச்சிக்கிட்டு அபிராமி அம்மா, கார்த்தி வந்து ஒரு காலத்தில் கோட் சூட்டோட இந்த ஃபேக்ட்ரிக்கு வந்து எவ்வளோ மாசாக வந்துக்கிட்டு இருந்தான், இப்போ பார்த்தியா இவங்க ஆனந்த் வந்து மூத்த பையன் அவன் பண்ண தப்பை வந்து சரி பண்ணுறதுக்காக வந்து கார்த்தி இப்படி போராட வச்சிட்டோமே, கார்த்தியை வந்து நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது இல்லை அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பக்கம் வந்து ரியாவும் ஐஸ்வர்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் வந்து அவங்க பார்த்தாங்கன்னா மனசு சங்கடப்படுவாங்க, அதை கார்த்தி பார்த்து சந்தோஷப்படாமல் வருத்தப்படுவான். இந்த இவங்க ரெண்டு பேரும் வந்து தடுமாற்றத்தில் வந்து வச்சு நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.